கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் பேர் தான் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. கொஞ்சம் பேர் தான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பேர் நீ என்ன கேட்குறது, நான் என்ன பதில் சொல்கிறது, நாங்களே ஏகப்பட்ட பிரச்சனையோடு வந்து முறையிட்டுன்னு இருக்கிறோம். இதில் நீ கேட்குற கேள்விகள்லாம் நான் பதில் சொல்லணும் அப்படி என்கின்ற மனநிலையில் யாரும் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் ஒரு சில பேர் அமைதியாக இருப்பதை பார்க்கின்ற போது அப்படி தோன்றுகிறது. ஆங்கிலத்திலே மிக அழகாக இவ்வாறு சொல்லுவார்கள். ஒரு ஃப்ரேசஸ், இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் வந்து you are not in my boat அப்படி என்று சொல்லுவார்கள். Are you in my boat அப்படி என்று சொல்லுகின்ற போது, நீ என்னுடைய மனநிலையில் என்னுடைய உள்ளமறிந்து என்னோடு பயணித்து கொண்டிருக்கிறாயா, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு வேலையை நோக்கி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், உன்னுடைய ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் என் கூட இருக்கிற மாதிரி உன்னுடைய மென்டல் ப்ரெசன்ஸும் என் கூட இருக்குதா அப்படி என்று சொல்லக்கூடியதாக அது அமைகிறது. Are you in my boat அப்படி என்கின்ற அந்த வார்த்தை இன்றைய நற்செய்தியிலும் கூட இறைமகன் இயேசு அப்பேற்பட்ட ஒரு கேள்வியை தான் தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்பதாக நமக்கு தெரிகிறது. இன்றைய வாரம் முழுவதும் இருக்கிற அந்த நற்செய்தியை பார்த்தோமே என்றால், நேற்று ஜீசஸ் வந்து அவருடைய சீடர்களை புகழ்ந்தாரா? அவர் சீடர்களை புகழ்ந்தாரா? ஜீசஸை திட்டினார். இந்த வாரம் ஃபுல்லாக அவங்களுக்கு டீச்சிங்கும் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களை, இன்றைய முதல் வாசகம் சீராக்கின் ஞான ஆகமத்தை எடுத்து பார்த்தோம் என்றால், இயேசுவினுடைய பெயரை அந்த ஒவ்வொரு வரிகளிலுமே நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அது இயேசுவுக்காகவே எழுதப்பட்ட, இயேசுவுடைய வாழ்க்கையோடு ஒத்து போகின்ற அந்த வாசகமாக இருக்கிறது. குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன் வந்தாய், இயேசு முன் வந்தார். சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள், இயேசு செய்து கொண்டார். உள்ளத்தில் உண்மையுள்ளவனாக இரு, இயேசு உண்மையுள்ளவராக இருந்தாய். உறுதியாக இரு, இயேசு உறுதியாக இருந்தார். துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே, இயேசு பதற்றமுடன் எப்போதுமே இருந்ததில்லை. புருடண்டாக தான் அவரை எதிர்த்து கேட்கிற பரிசேயர்களும் சதுசேயர்களும் மத போதகர்களுடைய அந்த வினாக்களுக்கு எல்லாமே பதற்றம் இல்லாமல் செயலாற்றியவராக இருந்தார். ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே. இறைமகன் இயேசு தன்னுடைய அப்பா தந்தையை சிக்கென பிடித்து கொண்டார். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அவருடைய பணி வாழ்க்கை இருந்தது. இது போன்று எல்லாமே அவருடைய அந்த சாயலை, அந்த உன்னத வாழ்க்கையை குறித்து இன்றைய முதல் வாசகமானது இயேசுவினுடைய வாழ்க்கையை அவர் பேர் அங்கே போட்டால் எல்லாமே மேட்ச் ஆகிற மாதிரி எல்லாமே பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. இயேசுவை என்கின்ற அந்த பெயரை எடுத்துட்டு உங்கள் இண்டிவிஜுவல் பேர், ஒவ்வொருவருடைய இண்டிவிஜுவல் பேர் பிரகாரம் என் பேர் அசோக், என் பேர் அசோக் அப்படி போட்டு நான் இறைவனை சிக்கென பிடித்து கொள்கிறேனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், குழந்தாய் ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன் வந்திருக்கிறாயா? சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்போடு இருக்கிறாயா? உள்ளத்தில் உண்மை உள்ளவனாய் இருக்கிறாயா? என்ன நான் கேட்கின்ற போது இங்கிருக்கிற எல்லாரையும் இறைவன் பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. எல்லோரும் அப்படி நம்ம பதில் சொல்லணும்னா நிறைய பேர் வாய் அடைத்தவர்களாக, நான் முதலில் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டப்போ வந்த வார்த்தைகள் போல தான், அந்த சவுண்டு போல தான் நிறைய பேர் ஆன்சர் இல்லாமல் விடைகள் தெரியாமல் அமைதியாகத்தான் அமர்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்றைய நாளில் நாம் தனிப்பட்ட வாழ்க்கையை அந்த சுய சிந்திப்பை செய்வதற்கு ஏற்ற வாசகமாக அமைகிறது. சீடர்களுக்கு இயேசு இன்றைய நற்செய்தி நிலை ஒரு அழகான அவருடைய வாழ்க்கையினுடைய உச்சகட்டத்தினுடைய நடக்கப் போகிற அந்த சம்பவத்தை பற்றி, அந்த உன்னத நிலையை பற்றி அவருடைய சீடர்களுக்கு அவர் எடுத்து கூறுபவராக இருக்கிறார். அது 5 வகையாக, ஒரு 5 அம்சங்களாக அதை நாம் உள்ளடக்கி கொள்ளலாம். முதலாவதாக, மானிட மகன் மக்களின் கையில் ஒப்படைக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவர்களை கொலை செய்ய இருக்கிறார்கள். 3 நாட்களுக்கு பின் அவர் உயிர் தெழுவார் என்கின்ற அந்த உன்னத செயலை, அந்த உன்னத வாழ்க்கையில் நடக்கப் போகிற அந்த செயல்பாட்டை, இறைவனுடைய திருவுள்ளத்தை இறைமகன் இயேசு அவருடைய சீடர்களுக்கு தெரிவிக்கின்றார். அப்படி தெரிவிக்கின்ற போது இயேசுவினுடைய அந்த சீடர்களுடைய மனநிலையும் நம்மை போன்றிருக்கிற மானிடர்களுடைய மனநிலையும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்குது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த இயேசுவினுடைய சீடர்கள் இயேசுவோடு அவர்கள் இருந்திருக்கிறார்கள், இயேசுவோடு பயணித்திருக்கிறார்கள். ஆனால் இயேசுவின் மனநிலையில் அவர்களால் பயணிக்க முடியவில்லை. இயேசுவினுடைய சிந்தனையில் அவர்களால் பயணிக்க முடியவில்லை. இயேசு தனக்கு நிகழப்போகிற எல்லா செயல்பாடுகளை குறித்து முன் அறிவிக்கின்றார். இது இரண்டாவது முறையாக நான் துன்பப்பட்டு இறந்து உயிர் தேட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சீடர்களுக்கு அவர் அறிவிக்கின்ற போது அவர்கள் வாயடைத்து போனவர்களாக, இது நாங்கள் எதிர்பார்த்தது இல்லையே அப்படின்னு ஒரு புரியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாவதாக அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவர்களிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். ஏன் அஞ்சினாங்க? எப்ப பாரு இந்த மாதிரி உங்களுக்கு புரியலையா புரியலையான்னு சொல்லிட்டு நேற்று கூட நற்செய்தியில் பார்த்தோம் என்றால், இறைமகன் இயேசு இன்னும் எத்தனை காலம்தான் நான் உங்களோடு இருக்க முடியும், உங்களுடைய பணியை உங்களுக்கு நான் எப்போவோ கொடுத்துட்டேன், நீங்கள் தான் செய்யணும், பேய்களை ஓட்டணும், நம்பிக்கையற்றவர்களாக இருக்காதீர்கள், மன வலிமை அற்றவர்களாக இருக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீச்சர்ஸுங்க எப்பவுமே ஸ்டூடெண்ட்டை லைட்டாக கண்டித்து திருத்துவதை போன்று அந்த முகவாட்டத்தினை காட்டுவது போன்று இயேசுவும் தன்னுடைய சீடர்களுக்கு அவ்வப்போது ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கார், டீச்சிங் பண்ணிட்டு தான் இருக்கார். அதை எண்ணி நேற்றே அந்த மனுஷன் நம்மளை போட்டு ஃபுல்லாக நம்மளை திட்டின ஒரு மனுஷன் திருப்பியும் நம்ம புரியல அப்படின்னு நம்ம கேட்கின்ற போது அவர்களுடைய நெஞ்சினிலே அச்சம் என்பது மிகுதியாய் இருக்கிறது. அவர்கள் கேள்வி கேட்பதற்கு இயேசுவை அஞ்சினார்கள். அன்புக்குரியவர்களே, நிறைய நேரங்களில் குழப்பம் அதிகமாக இருக்கிற நமது வாழ்க்கையினிலே எது உண்மை எது பொய் என்று நமக்கு தெரியாத பட்சத்தினிலே, உண்மை இல்லாத நம்முடைய வாழ்க்கையினிலே, போலியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையினிலே உண்மையை எதிர்கொள்வதும் உண்மையை தெரிந்து கொள்வதற்கும் ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நான் அவங்க கிட்ட கேட்டால் அவங்க என்ன நினைப்பாங்க, எனக்கு இது கூட தெரியலையேன்னு சொல்லிட்டு அவர்கள் தப்பாக நினைத்து விடுவார்களே என்கின்ற அந்த சீடர்களுடைய மனநிலையானது இன்றைய நம்முடைய காலகட்டத்தில் நம்மோடு பயணிக்கின்ற எல்லா மானிடர்களுக்குமே இருக்க செய்கிறது. நன்மையை தெரிந்து கொள்வதற்கு, நன்மையோடு பயணிப்பதற்கு அஞ்சுகின்ற அந்த குணம், வெளி உலகம் நம்மை பற்றி என்ன சொல்லிவிடுமோ, நம்ம என்ன அவங்க நினைச்சிருவாங்களோ என்கின்ற அந்த அச்சப்படுகின்ற குணமானது இறைமகன் இயேசுவினுடைய சீடர்களுக்கும் இருந்திருக்கிறது. அது நமது வாழ்க்கையிலும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த கப்பர்நாவுக்கு போன பிறகு இயேசு, என்னப்பா எல்லாருமே வழியில் எதை பற்றியோ சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண வந்தீங்களே, என்ன தான் பேசுனீங்க, என் காதில் விழாத அளவுக்கு தான் அவங்க பேசியிருப்பாங்க. இயேசுடைய காதில் விழாத அளவுக்கு தான் தங்களுக்குள்ளே முணுமுணுத்திருப்பார்கள், அவர்கள் பேசியிருப்பார்கள். நீங்கள் எதை பற்றி வழியில் வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்கின்றார். இதுதான் இயேசுவுடைய சீடர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய நேரங்களில் நாம் ஜோக்காக கூட சொல்லுவோம் ஒரு சில விஷயங்கள், பழமொழிகளெல்லாம், அவர் எப்போ போக போகிறாரு, நம்மளுக்கு எப்போ ரெடி ஆகும் இடம் அப்படின்ற மாதிரி கூட பேசுவாங்க. ஆனால் இந்த சீடர்களுடைய அந்த மனநிலையானது, யார் தங்களுக்குள்ளே பெரியவர், எங்களுக்குள்ளே யார் பெரியவர், இருக்கிற அந்த 12 பேருக்குள்ளே யார் பெரியவர் யார் சிறியவர் என்கின்ற அந்த வாக்குவாதமானது அவர்களுடைய வாழ்க்கையினிலே இருப்பதை பார்க்க முடிகிறது. அவர்களுக்குள்ளே அந்த தாழ்ச்சியான மனநிலை கிடையாது. இயேசு ஒவ்வொரு முறையும் எச்சரிக்கிறார். அவருடைய பணி வாழ்க்கையில சொல்றார், உங்களுடைய பாசா இருக்கிற, உங்களுடைய ஆசானாக இருக்கிற, உங்களுக்கு வழிகாட்டா இருக்கிற என்னுடைய வாழ்க்கையே காட்டி கொடுக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து மரித்து அடக்கலம் செய்யப்பட்டு மூன்றாம் நாளில் நான் உயிர்த்தெழ வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லுகின்ற போதெல்லாம் இந்த சீடர்கள் வெறுமனமே கேட்டுக்கொண்டு அவர்களுக்குள்ளே யாரு அடுத்து, யாரு மிக சிறந்தவர்கள், நம்மளுக்குள்ள யாரு பெரியவர்கள் என்கின்ற அந்த குறுகிய மனப்பான்மையினிலே அவர்கள் இயேசுவோடு பயணிக்காத, they are not in the boat of Jesus Christ. அவர்கள் இயேசுவோடு அந்த மனநிலையில் இயேசுவோடு அவர்கள் முழுமையாக பயணிக்கவில்லை என்பதனை சுட்டி காட்டுகிறது. அவர்களுக்குள்ளே அந்த வாக்குவாதங்கள் ஈடுபடுகின்ற போது அந்த ஈகோவும் அந்த பிரைடும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி கூட நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த ஈகோவும் அந்த பிரைடும், நான் தான் பெஸ்ட்டு, என்கிட்ட இருக்கிற உடைமைகள், என்னிடம் இருக்கிற சொத்துக்கள், என் சொந்தக்காரங்க கிட்ட இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸை விட என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் மிக நேர்த்தியாக இருக்கிறது என்கின்ற அந்த ஒரு ஈகோ, அந்த ப்ரைட் என்பது நமக்குள்ளே எல்லோருக்குள்ளும் வருகிறது. நான் தான் முதன்மையானவன், நான் தான் முதன்மையானவன் என்கின்ற அந்த மனநிலை இருக்கிறது. ஆனால் இயேசுவினுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்றால், he emptied himself to the death. அப்படி போகிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை விட்டு கொடுப்பவராக இருக்கிறார், முழுமையாக மக்களுக்கு கொடுப்பவராக இருக்கிறார். அந்த கெனோனிஸ் என்கின்ற அந்த வார்த்தையானது he emptied himself, அவர் தன்னையே முழுமையாக துறந்து கொடுப்பவராக, முழுமையாக மக்களுக்காக முழுமையாக தரக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் இந்த இயேசுவோடு பயணித்த இந்த சீடர்களுடைய அந்த வாழ்க்கை என்பது, யார் பெரியவன், நான் யார், நீ யார், உன்னுடைய பலம் என்ன, என்னுடைய பலம் என்ன என்கின்ற அந்த குறுகிய மனப்பான்மைக்குள்ளே அந்த சீடர்களுடைய அந்த மனநிலையானது தேடி அலைந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே தாழ்ச்சி அவர்களுடைய வாழ்க்கையினிலே இல்லை என்பதனை மிக நேர்த்தியாக அறிந்த ஒரு மனிதராக இயேசு அவங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ண பார்க்குறார். ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராக இருக்கட்டும். ஒருவர் முதன்மையானவராக இருக்குமானால் அனைவரிலும் கடைசியானவராக இருக்கட்டும். அவர் பணி புரியணும், பணி புரியணும். நீ பணியை ஏற்பதற்கு அல்ல, உங்களுடைய ஒவ்வொரு காலுமே என் கூட இருக்கிறீங்கன்னா என் கூட இருப்பதன் மூலமாக நீங்கள் ஒரு பதவியில் அங்கம் வகிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்க போவதில்லை. நானே இவ்வளோ பெரிய துன்ப கிண்ணத்தை பருக போகிறேன் என்றால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான அந்த பணி வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது? நான் இருக்கிற வரைக்குமே உங்கள் கூட ரொம்ப இலகுவாக சேஃப்டியாக இருக்கும். நான் போயிட்ட பிறகு இதை விட மோசமான பர்சிக்யூஷன்ஸ் வரலாம். உங்களை எல்லோருமே பார்க்குற இடத்துல கொன்று போடுவதற்காக துடிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றுமே அழைக்கப்பட்ட வாழ்க்கை, பணி செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கையை தவிர பணியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடையாது என்பதனை சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் கூட எல்லோருமே இயல்பாக மானிடர்களாக இருக்கிற நாம் எல்லா உதவிகளையுமே நாம் பெற்றுக்கொள்ளவே தயாராக இருக்கிறோம். அது எனக்கு கிடைக்குமா, இது எனக்கு கிடைக்குமா, இது இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் சொஃபிஸ்டிகேட்டடான கார் வாங்கினா நல்லா இருக்குமே, இன்னும் ஒரு லக்ஸூரியஸ் வில்லா வாங்கினா நல்லா இருக்கணுமே, இன்னும் ஒரு 10 பவுன் நகை வாங்கி வச்சா நல்லா இருக்குமே, நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படி என்கின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவருடைய சீடர்களும் இருந்திருக்கிறார்கள். நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவங்களுடைய வாழ்க்கை அந்த லக்ஸூரியஸை தாண்டி போகக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கை அதே போல தான் போகி கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அவர் அவர்கள் மத்தியிலே நிறுத்தி இந்த குழந்தையை ஒரு விளக்கமாக கொடுக்கிறார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளில் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார் என்ற ஒரு முழுமையான வாழ்க்கையை உணர்ந்தக்கூடிய அந்த பொருள்மிக்க அந்த வாக்கியத்தை அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த சிறு பிள்ளையுடைய மனநிலையில் ஒவ்வொருவருமே பயணிக்க வேண்டும். நாம் அனைவரும் அறிந்தவாறு நமக்கு எல்லாருக்குமே சிறு பிள்ளையை பிடிக்கும், தூங்கி கொஞ்சுவோம், நல்லா அவங்கள நல்லா பார்த்துக்குவோம். ஆனால் அவர்களுடைய மனநிலையில் பயணிப்பது என்பது இயல்பாகவே நம்மால் இயலாத ஒன்றாக இருக்கிறது. அவர்களுடைய மனநிலையில் நாம் இயங்குவது என்பது சவாலானதாக இருக்கிறது. சிறு பிள்ளைகளுடைய அந்த நேச்சரை பார்த்தோன்னா யாரையும் பகைத்து கொள்ள மாட்டார்கள். எல்லோரையும் பார்த்தா ஒரு சில டைமில் சிரிப்பார்கள். வளர வளர தான் ஒரு சில டைம் வீட்டு ஆளுங்களை பார்த்தா போகிறது, வெளி ஆளுங்களை பார்த்தா ஒரு சில டைமில் எந்த ஒரு குழந்தையும் போகாது. ஆனால் குழந்தைகளுக்கே இருக்க வரிய பொதுவான அதிக அடிப்படையான நம்பரில் இருக்கிற குழந்தைகள் இத்தகைய மனநிலையில் இருப்பார்கள். எல்லோரையுமே சிரிக்கக்கூடியவர்களாக, முன்விரோதம் பாராதவர்களாக, எல்லோவற்றையும் ஏற்றுக்கொள்பவர்களாக, அவர்களுடைய சுய தேவைகளுக்கு தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய குடும்ப உறவினர்கள் இவர்கள் அனைவரையுமே அவர்கள் நாடி இருப்பவர்களாக தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறார்கள். இயேசுவினுடைய வாழ்க்கை, இயேசுவினுடைய அந்த பணி வாழ்க்கையிலே இந்த சிறு குழந்தையை வைத்து அவர் தன்னுடைய பணி வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக சொல்லுகிறார் என்றால் அந்த குழந்தையை போன்று மாற வேண்டும் என்கின்ற அந்த சூழ்நிலையை நமக்கு பிரதிபலிக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்மோடு வாழுகிற நம்முடைய லைஃப்பை நம்ம கம்பேர் பண்ணும்போது நான் யார் என்கின்ற அந்த மனநிலையில் என்னுடைய பண பலம், பதவி பலம், என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய அரசியல் பலம், என்னுடைய பங்காளி பலம், என்னுடைய குடும்ப உறவு வட்டாரம், என்னுடைய சமுதாயத்தில் நான் எப்படி இருக்கிறேன், எல்லா விதமான சிறப்பு அம்சங்களும் எனக்குள் இருக்கிறது, நான் தான் பெரியவன். அது பெரியதா அப்படின்னா அது உண்மையிலே நம்மளுடைய பார்வையில் பெருசாக தெரியும். நம்ம எவ்வளோ காசு வச்சுருக்கோம், நம்ம எவ்வளோ செல்வங்களை சேர்த்து வச்சுருக்கோம், நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோன்றதெல்லாம் இந்த டெம்பரவரி வேர்ல்டில் நமக்கு தான் இது மிகப்பெரிய செல்வமாக, இது எனக்கு சேஃப்கார்டாக தோன்றும். ஆனால் இறைவனுடைய பார்வையில் இவை அனைத்துமே ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. இந்த குழந்தைகளை பார்த்தோம் என்றால் அவர்கள் எவ்வாறு இந்த நட்பு வட்டாரங்களோடு சுமூகமாக சகஜமாக பழக முடிகிறதோ, அந்த நட்பு வட்டாரத்திற்குள் அவர்கள் செல்லுகின்ற இடங்களெல்லாம் எவ்வாறு இன்னொரு அறியாத நபரை தன்னுடைய அன்பால் ஈர்த்து கொள்ள முடிகிறதோ, தன்னுடைய புன்னகையால் ஈர்த்து கொள்ள முடிகிறதோ, அது போன்று ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையும் இருக்க வேண்டும். நாம் வைத்திருக்கிற மணி, நம்ம வைத்திருக்கிற ப்ராப்பர்ட்டி, இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் ஒரு வசந்தத்தை ஏற்படுத்துமையானால் இருக்காது. இயேசு எதிர்பார்ப்பது இதெல்லாம் உன்னுடைய அடையாளம் கிடையாது, இதெல்லாம் உண்மையான செல்வம் கிடையாது. உனக்கு ஒன்றுனா எத்தனை பேர் உனக்காக வந்து நிற்பார்கள், உனக்கு ஒன்றென்றால் எத்தனை பேர் உனக்காக ஜெபம் செய்வார்கள்? உனக்கு ஒன்று என்றால் எத்தனை பேர் அழுவார்கள்? உனக்கு ஒன்றென்றால் எத்தனை பேர் வருந்துவார்கள்? உனக்கு ஒன்றென்றால் எத்தனை பேர் துடிப்பார்கள்? இதுதான் ஒரு மனிதனுடைய உண்மையான சொத்தாக, செல்வமாக இருக்க முடியும். இத்தகைய சொத்தையும் இத்தகைய செல்வத்தையும் பெற்றுள்ளவர்கள்தான் இந்த குழந்தை மனநிலையில் பயணிக்கக்கூடிய மானிடர்களாக இருக்கிறார்கள். இயேசு அவர்கள் மத்தியினில இவ்வாறு தான் நம்ம ஒவ்வொருவருமே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். புனித பவுல் பிலிப்பியன்ஸுக்கு எழுதிய அந்த திருமுகத்திலே நாம் பார்த்தோம் என்றால் 2வது அதிகாரம் 7-8 பார்த்தோம் என்றால் தன்னை முழுமையாக அவர் கையளித்த அந்த நிகழ்வை பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு அவர் முழுமையாக தன்னை கையளித்திருக்கிறார் என்றால் ஒரு அடிமையின் நிலையை பூண்டு அவர் முழுமையாக தன்னை கொடுத்திருக்கிறார். இந்த இறைமகன் இயேசுவினுடைய மனநிலையினை மூன்று சிறப்பு அம்சங்களோடு நாம் கொண்டு வந்த முடியும். அவர் தாழ்ச்சியின் உச்சகட்டத்திற்கு, யாரா அந்த மனுஷன் தாழ்ச்சியை யாரு கூட நம்ம கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, என்ன எல்லாரும் ஒரே அமைதியாக இருக்கிறீங்க? ஒரு நான் பாட்டுன்னு பேசிகிட்டே இருக்கிறேன், நீங்கள்லாம் என் கூட தான் இருக்கிறீங்களா? Are you all in my boat? நீங்கள் என் கூட தான் இருக்கிறீங்களா? என் கூட தான் இருக்கிறீங்களா? தாழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குதா? தாழ்ச்சி இருக்குதா? தாழ்ச்சி ஜோதி அம்மா இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் தாழ்ச்சி இருக்குது. உங்கள் பொண்ணுக்கிட்ட தான் நான் கேட்கணும். மாதா இல்லை, உங்ககிட்ட இருக்குதா? இருக்குது, தாழ்ச்சி இருக்குது. குட். இயேசுவினுடைய வாழ்க்கையில் இருந்த தாழ்ச்சி, இந்த உச்சகட்டத்தினுடைய எடுத்துக்காட்டே இயேசுவினுடைய வாழ்க்கையில் அவர் தன்னை இந்த இறப்பு வரைக்கும் தன்னை உடைத்து கொடுத்தவராக, இறுதி சொட்டு ரத்தம் அவருடைய உடலில் இருக்கும் வரை அவர் தன்னை இந்த தரணிக்கு தாரை வார்த்து கொடுத்த தாழ்ச்சியின் வேற எந்த ஒரு நபரையும் எடுத்துக்காட்டாக சொல்ல முடியாத அளவுக்கு தாழ்ச்சியின் பிம்பமாக, தாழ்ச்சியின் உருவாக இறைமகன் இயேசு இருக்கிறார். இது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. இயேசுவை நம்முடைய தலைவர் என்கிறோம், நம்முடைய இறைவன் என்கிறோம், நம்மை ஆள்பவர் என்கிறோம், எனக்குள் இருக்கிறார் என்கிறோம், எனக்கு எல்லா விதமான அருள் வளங்களையும் செய்கிறார் என்கிறோம். ஆனால் தாழ்ச்சி எனக்குள்ள எவ்வளோ இருக்குது? இந்த தாழ்ச்சி இல்லாத மனநிலை தூய மனநிலையாக இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அங்கே அப்போ எந்த ஆவி ஆண்டு கொண்டிருக்கிறது என்றால் தீய ஆவிதான் ஆண்டு கொண்டிருக்கும். ரொம்ப பொறுத்து போகின்ற நேரங்களில், நம்முடைய தாழ்ச்சிகளை காட்டுகின்ற நேரங்களில், குடும்பங்களில், சமூகங்களில், நாம் வாழுகிற எல்லா இடங்களிலுமே நம்மால் தாழ்ச்சியை கொடுக்க முடியவில்லை என்றால் we have no rights to say that we are a Christian and we the follower of Christ. அப்படி என்று தான் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். நாம் இறைமகன் இயேசுவை பிரதிபலிப்பவராக இருக்க முடியாது. இறைமகன் இயேசுவினுடைய மனநிலையில் பயணிப்பவர்களாக இருக்க முடியாது. அதை எப்போவே அவர் சொல்லிட்டார் அப்படின்னா, அவருடைய சீடர்களோடு அவர் இருக்கும்போதே அவர் அதை சுட்டி காட்டியவராக இருக்கிறார். நீங்கள்லாம் என் கூடவே இருந்திருந்தாலும் என்னுடைய மனநிலையில் பயணிக்கவில்லை. எங்கேயோ இருக்கிற இந்த குழந்தைகள் எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். இவங்க தான் என்னுடைய மனநிலையில் பயணிக்கிறார்கள், இவர்கள்தான் நான் சொல்லுகின்ற அந்த வழியிலே நடக்கிறார்கள். நீங்கள் நாள் முழுக்க என் கூட இருந்தாலும், நான் செய்கிற எல்லா அற்புதங்களையும் பார்த்தாலும், நான் தான் இறைவன் என்று உங்களுக்கு தெரிந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் தாட்சி இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கை முழுமை பெற்றதாக இருக்காது. சேஞ்ச் பண்ணிக்குங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு முடிவு எடுங்க. ஒவ்வொரு முறையும் இயேசுவிடம் இருந்த அந்த கனிவான குணம், ஒவ்வொரு முறையும் அந்த சீடர்கள் தப்பு செஞ்சுட்டு வருகின்ற போதெல்லாம், தெரியாத முழிக்கின்ற போதெல்லாம் இயேசு ஒரு சில நேரங்களில் கோவப்பட்டாலும் அவர்களை அழைத்து அமர வைத்து அவர்களுக்கு புரிய வைக்கக்கூடியவராக இருக்கிறார். இது ஒரு நல்ல தாழ்ச்சியின் ஒரு குணமாக இருக்கிறது. நான் யார் தெரியுமா? நான் தான்டா கடவுள், நீங்கள்லாம் என்னுடைய டிசைபிள்ஸு, எப்போ பார்த்தாலும் நீங்கள் இந்த மிஸ்டேக்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கும் அவர் தன்னுடைய அதிகாரத்தினுடைய அந்த உச்சகட்ட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தது கிடையாது. எப்பொழுதுமே தாட்சியாக அவர்களோடு இருந்து எல்லாவற்றையுமே விளக்கக்கூடியவராக இருக்கிறார். நம்ம நிறைய பேர் நிறைய நேரங்களில் எப்போ பாரு கோபமாக இருக்குது ஃபாதர், திட்டிட்டேன் நான் திட்டிட்டேன் அப்படி என்கின்ற அந்த சொல் வருகின்ற போது தாழ்ச்சி நமக்குள்ள இல்லை என்பதுதான் பொருள்படுகிறது. இயேசுவினுடைய அந்த வாழ்க்கையினில அடுத்து நாம் பார்க்குற போது he has come to serve not to be served என்கின்ற அந்த வார்த்தையானது அவருக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கிறது. இயேசுவினுடைய அந்த பணிவாழ்வில் நாம் பார்த்தோம் என்றால் இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கிறார், முடக்கமாத முற்றவர்களை அவர் நலமாக்கி இருக்கிறார், விதர் சும்பியவர்களை குணமாக்கி இருக்கிறார். எல்லோருக்கும் எல்லாமுமாக இருந்து அவர் தன்னுடைய பணியினை மிக நேர்த்தியாக செய்திருக்கிறார். அப்படி என்கின்ற போது எங்குமே அவர் பணியை ஏற்றுக்கொண்டவராக, அந்த பணியை ஏற்று வாழ்ந்தக்கூடியவராக, அந்த லக்ஸூரியஸ் வாழ்க்கையை வாழ்ந்தவராக நம்மால் பார்க்க முடியாது. அவர் எப்போதுமே அந்த பணியை நிமித்தமாக பணியை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதராகத்தான் இருந்திருக்கிறார். நாம் வாழ்கிற அந்த பணிக்கும் இயேசுவினுடைய பணிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இயேசுவுக்கு குடும்பம் கிடையாது, அம்மா இருந்தாலும் அம்மா மேரி மாதா அவங்க இண்டிபெண்ட்டாக இருந்துட்டாங்க. அதனால் அவர் வந்து அவங்களுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணணும்னு கூட அவசியம் இருந்திருக்காது. மேபி ப்ரொவைட் பண்ணி கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, நான் வந்து எனக்காகத்தான் உழைத்து கொள்ள வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு குறுகிய மனப்பான்மை இருக்கத்தான் செய்கிறது. அது நல்லதும் கூட ஒரு சில நேரங்களில். ஆனால் இருக்கிற எல்லாவற்றையுமே என் குடும்பத்திற்காக தான் நான் செலவு செய்வேன், அவர்களுக்குத்தான் நான் பணிவிடை செய்வேன் என்றால் இயேசுவை என்னுடைய தலைவராக, என்னுடைய இறைவனாக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய வழித்தடங்களில் நான் பயணிக்கவில்லை என்பதுதான் நமக்கு புலப்படுகிறது. He let go this personal glory. அவருடைய வாழ்க்கையினிலே என்றைக்குமே தன்னை முதன்மைப்படுத்தி கொண்டவராக, தன்னுடைய புகழ்ச்சிக்கு அவர் உழைத்தவராக தெரியவில்லை. அவர் எப்பவுமே அந்த செல்ஃப் டிசையரை விட்டு கொடுத்தவராகத்தான் இருந்திருக்க முடிகிறது. இயேசு நினச்சிருந்தா எல்லா இடங்களுக்கும் பணி வாழ்க்கைக்கு போனார், போப்பா ஒரு 2 நாள் லீவு, ஆனால் ஓய்வு எடுங்கள்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் ரொம்ப கண்டினியூஸாக ப்ரொலாங் ஓய்வெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு சின்ன நான் அப்படி தான் எடுத்திருக்க முடியும். ஒரு சின்ன ஒரு ரெஸ்ட்டு தான் எடுத்திருக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையினில நாம் பார்த்தோம் என்றால் இந்த பர்சனல் க்ளோரி, புகழ்ச்சியை என்னுடைய வாழ்க்கையில் நான் எவ்வாறு கொள்கின்றேன். ஒரு சின்ன ஒரு பத்திரிகையில் நம்ம பேரில் இனிஷியல் போடாமல் விட்டால் கூட, நம்மளுடைய அந்த ரெசிக்னேஷனை போடாமல் விட்டால், ஐடென்டிஃபிகேஷனை போடாமல் விட்டால் கூட, டிசிக்னேஷனை போடாமல் விட்டால் கூட நம்ம இன்னும் பதறி போய் நான் யார், நான் இத்தனை வருஷம் படிச்சிருக்கிறேன், நான் இவ்வளோ பெரிய ஆள், வெறும் பேர் மட்டும் போட்டிருக்கேன் நார்மல் ஆள் போல் என்கின்ற அந்த குறுகிய மனப்பான்மையில் தான் தான் நான் தான் நான் தான் என்கின்ற அந்த மனநிலையில் நாம் அனைவருமே பயணிப்பது என்பது மிக எளிதான ஒன்று. அது ஒரு தூயாவி வாழுகிறார் என்பதற்கான அந்த எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக இருக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று அம்சங்களும் இறைவன் தன்னை மிகவும் தாழ்மையாக அந்த தாழ்ச்சியின் உச்சகட்டத்திற்கு வைத்திருக்கிறார். அவர் எப்போதுமே மக்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தவராக இருக்கிறார். எப்போதுமே தன்னுடைய புகழ்ச்சிக்காக உழைத்தவராக இல்லை, மாறாக தன்னுடைய அப்பா தந்தையினுடைய புகழ்ச்சிக்காக உழைத்த ஒரு நபராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்றால் இந்த மூன்றும் நம்முடைய வாழ்க்கையினிலே நாம் கேள்வி கேட்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையினிலே நாம் தாழ்ச்சி இருக்கிறதா? யாருக்காவது எங்கேயாவது எப்பயாவது எப்படியாவது உதவுகிறோமா? அவர்களுக்கு பணிவிடை புரிகிறோமா? அவர்களுக்கு நம்மளால் முடிந்த சேவைகளை செய்கிறோமா? இந்த பர்சனல் க்ளோரி, நான் தான் பெரிய ஆள் என்கின்ற அந்த மனநிலையில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறோமா? இந்த மூன்று மனநிலைகளிலும் நாம் பயணித்தோம் என்றால் நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவதற்கு அருகதை அற்றவர்களாக இருக்கிறோம். நீங்கள் கோச்சிக்கினாலும் சரி கோச்சிக்கினாலும் சரி, நான் உண்மையை சொல்லி தான் ஆகணும். இன்க்ளூட் my self, நானும் தான் சொல்லுகிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். இந்த மூன்று மனநிலையும் என்னுள் இருந்தால் நான் கிறிஸ்தவன் என்பதற்கு தகுதி அற்றவன். அப்படி தகுதியற்ற நிலையில் நம்ம எவ்வளோ தான் அடித்து பிடிச்சி அழுது புரண்டு கிரண்டு அந்தோனியார் காலு கையெல்லாம் பிடிச்சி அழுது கண்ணீர் விட்டு கேட்டால் கூட நிறைய நேரங்களில் ஏதோ அவருடைய இரக்கத்தின் மாறாக நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனால் உடனே கேட்பார்னா கிடையாது. இயேசு எப்படி தன்னுடைய சீடர்களை கடிந்து கொண்டாரோ, you are not in my boat, you are not in the my track அப்படி என்கின்ற போது நம்ம ஒவ்வொருவருக்குமே அது சாரக்கூடியதாக இருக்கிறது. என்னை சார்ந்தவர்கள் என்றால் என்னுடைய மனநிலையில் நீ வாழ வேண்டும். நீ ஊர்கள்லாம் சொல்லுவாங்க, சாப்பிட்றது இங்கே கை கழுவுறது அங்கேயா அப்படின்வாங்க. அது வந்து ஒரு இன்டைரக்டாக ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. அதுபோல தான் நம்ம எல்லாம் தகுதியற்றவர்களாக இயேசுவினுடைய அருளை பெற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கைக்கு எதிராக அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறப்பு அம்சங்களை நம்மால் பயன்படுத்த முடியவில்லை, வாழ்ந்து காட்ட முடியவில்லை என்றால் it is ashamed to say that we are Catholic. It is ashamed that we say that we are follower of Christ. We have no rights to obtain these words in our day-to-day life. நாம் கிறிஸ்தவர்கள் என்றால், இயேசுவை ஃபாலோ பண்ணுறோம் என்றால் இந்த மூன்று அம்சங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே கட்டாயம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மூன்று அம்சங்களும் இறைமகன் இயேசுவினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட அம்சமாக இருக்கிறது. இதை அவருடைய சீடர்கள் இல்லாத போது, அவருடைய சீடர்களுடைய பணி வாழ்க்கையில் இல்லாத போது மிக நேர்த்தியாக கடிந்து கொள்பவராக இருக்கிறார், அவர்களை கடிந்து கொள்பவராக இருக்கிறார். அப்போது நம்முடைய வாழ்க்கையிலும் இல்லை என்றால் நம்மை பார்த்தும் இறைமகன் இயேசு கடிந்து கொள்பவராக, கேட்பவராக இருக்கிறார். அக்கௌண்டபிலிட்டி கண்டிப்பாக கேட்பார். உனக்கு நான் இவ்வளோ கிஃப்ட் கொடுத்துருக்கிறேன், இவ்வளோ பிளஸிங் கொடுத்துருக்குறேன், are you in my boat, என்னுடைய மனசின் பிரகாரம், என்னுடைய திருவுளத்தின் பிரகாரம் கொஞ்சமாவது வாழ்ந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இறுதி நாளில் கட்டாயம் ஒவ்வொருவருக்குமான அந்த கணக்கு கொடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அன்புக்குரியவர்களை, முடிந்த அளவுக்கு எங்கெல்லாம் தாழ்ச்சியாக இருக்க முடியுமோ இருங்க, அது தப்பு கிடையாது. நம்மளுடைய இந்த பர்சனல் க்ளோரியை வெளியிட்டு தான் நம்ம யாருன்னு காட்டணும்னுலாம் அவசியம் கிடையாது. இறைமகன் இயேசு உலகத்தினுடைய இறைவனாக இருக்கக்கூடியவர், அவரே தன்னை எம்டி ஆக்கியிருக்கிறார், தாழ்ச்சியின் உருவமாக இருந்திருக்கிறார். அப்பா தந்தையை தான் மகிமைப்படுத்தியிருக்கிறார், தன்னை மகிமைப்படுத்தி கொள்ளாத ஒரு மகத்தான இறைவனாக இருந்திருக்கிறார் என்றால் அவரோடு நம்முடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணுறதுக்கு கிறிஸ்தவர்கள் என்பதற்கு நாம் இதை மூன்றதையும் சரி செய்கின்ற போதுதான் நம்முடைய வாழ்க்கை சரி செய்யப்படும். இறுதியாக ரஃபல் எமர்சன் என்கின்ற ஒரு மிக நேர்த்தியான எழுத்தாளர், நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், நிறைய போயம்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், a great man is always willing to be a little. Little. A great man is always willing to be a little. அப்படி என்றால் அவருடைய யார் ஒரு மிக நேர்த்தியாக பெரிய ஆளுமையாக கருதுகிறார்களோ அவர்கள் எல்லோருமே சிறியவர்களாக இருப்பதற்குத்தான் கருதுகிறார்கள். அதுக்குன்னு எதுவும் ஆசைகளெல்லாம் நம்மளுக்கு இல்லாமல் இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நல்ல ஆசைகளை வளர்த்து கொள்ளலாம். நான் இந்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ டார்கெட் பண்ணணும், நான் இவ்வளோ வளரணும், நான் ஒரு அம்பானி போலேயோ ஒரு அதானி போலேயோ ஒரு டாட்டா போலேயோ வாழணும் அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அர்த்தம், நல்ல வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு சூழ்நிலை. ஆனால் அது சுயநலம் இல்லாமல் யாருடைய வாழ்க்கையும் புண்படாமல் அமைத்து கொள்வது, ஆசைப்படுவது என்பது, பெரிய கனவுகளோடு வாழ்வது என்பது நல்லது. ஆனால் இந்த சின்னம் சிறியவற்றில் நாம் கவனம் செலுத்த மறுத்திருக்கிறோம் என்றால், சின்னம் சிறிய செயல்களில் நாம் கவனம் செலுத்த இயலவில்லை என்றால் பெரிய கட்டிடங்களை கட்டுவதற்கு முடியாது. ஒரு சின்ன செங்கல் எப்படி ஃபவுண்டேஷனில் வைக்கிறோமோ அதை தொடர்ந்து தான் அந்த கட்டிடமானது மிக நேர்த்தியாக மேலே வரும். நமக்குள்ள அந்த செங்கல்லாக அந்த பிரிக்காக இருக்கிற நம்முடைய கேரக்டர், நம்முடைய ஹேபிட், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் சரியாக இல்லை என்றால் நாம் இறுதியாக நேர்த்தியான வாழ்க்கையை கட்டி அமைக்க முடியாது. அந்த நேர்த்தியான வாழ்க்கையை நாம் கட்டி அமைக்க வேண்டும் என்றால், அந்த கட்டிடத்தில் இறைமகன் இயேசு உலா வர வேண்டும் என்றால், வாழ வேண்டும் என்றால் இந்த இருக்கிற எண்ணங்களை, தாழ்ச்சிக்கு எதிராக இருக்கிற எண்ணங்களை, புகழ்ச்சியோடு வாழ்ந்து கொள்ளுகின்ற அந்த மனநிலையை எல்லோருக்கும் நான் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு பங்களிப்பை தர வேண்டும், I have to serve அப்படின்கின்ற அந்த மனநிலையை இழந்து விட்டோம் என்றால் ஒரு செங்கலும் நம்முடைய வாழ்க்கை என்னும் கட்டிடத்தில் ஒழுங்காக அமராது, எப்போ வேண்டாலும் இடிந்து விழலாம். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையினிலே நேர்த்தியாகுகின்ற போது நம்முடைய வாழ்க்கையானது மிக ஆழமாக அழகாக மாறும் என்பதனை நினைவு கூர்ந்தவர்களாக இந்த தெய்வீக திருப்பலியிலே நாம் அனைவரும் ஒரு குடும்பமாக இணைந்து இறைவனிடம் தாழ்ச்சி வேண்டும், பணிபுரிய நல்ல மனநிலை வேண்டும், எனக்குள் இருக்கிற அந்த உயர்ந்த மனப்பான்மையை விட்டு என்னுடைய அந்த இறைவனுக்கு புகழ் சேர்க்க வேண்டும் என்கின்ற அந்த மனநிலையோடு நான் உழைக்க வேண்டும் என்கின்ற இந்த சிறப்பம்சங்களுக்காக இறைவனிடம் வேண்டுவோம். இறைமகன் இயேசு அவருடைய சீடர்களாக நாம் ஒவ்வொருவரையும் மாற்றிக்கொள்ள வாஞ்சையோடு காத்திருக்கிறார்.